சூரா யூனுஸ் பத்தாவது அத்தியாயத்தில், சரியா, பதினாறாவது வசனம், பதினஞ்சு பதினாறு ரெண்டுமே நமக்கு முக்கியமான வசனம், இந்த பாடம் சம்பந்தப்பட்ட வசனம். குல் லவ் ஷா அல்லாஹு மா தலவ்துஹு அலைக்கும் வலா அத்ராக்கும் பிஹி ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள் இந்த மக்களுக்கு, அல்லாஹ் நாடி இருந்தால், நான் இதை உங்களுக்கு சொல்லி காட்டக்கூடாது ஓதி காட்டக்கூடாது என்று நாடி இருந்தால் நான் இந்த வேத வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டியிருக்க மாட்டேன், இதை அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டான். ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி, இந்த அறிவிப்பை நான் தூதர் என்று அறிவிப்பதற்கு முன்பாக உங்களோடு பல காலங்கள் நான் ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். அஃபலா தாக்கிலூன், அந்த வாழ்க்கையில் நான் எப்படி நடந்து கொண்டேன் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? நீங்க இந்த நபித்துவம் கிடைக்கப்பெற்று நான் என்னை நபி என்று சொல்வதற்கு முன்னாடி என்னை உண்மையாளர் என்று சொன்னீர்கள், என்னை நம்பிக்கைக்குரியவர்கள் என்று சொன்னீர்கள். அப்படி இருக்கும் பொழுது பொய்யிலேயே மிகப்பெரிய பொய் என்ன? அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுவது. சாதாரண மனிதர்களுடைய விஷயத்திலேயே பொய் சொல்லாத நான் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நான் பொய் சொல்வேனா? அஃபலா தாக்கிலூன், நீங்கள் ஏன் இதை சிந்தித்து புரிய மறுக்கிறீர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வஹி செய்தி கிடைக்கப்பட்டதுக்கு பிறகு எப்போ அல்லாஹ் தஆலா உறவுகளுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் என்று சொன்னானோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அந்த ஜபல் அபி குபைஸில் ஏறிக்கொண்டு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு என்ன கேட்டாங்க? இந்த மலைக்கு பின்னாடி ஒரு கூட்டம் உங்களை தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களான்னு கேட்டாங்க. அப்ப அந்த மக்கள் என்ன பதில் சொன்னார்கள்? கண்டிப்பா நம்புவோம். ஏன்? நீங்கள் பொய் சொல்லி நாங்கள் பார்த்ததில்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கள், மறுமைக்கு முன்பு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக நான் உங்களுக்கு வந்திருக்கிறேன். புரியுதுங்களா? அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மத். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறு அவர்கள் நபி என்பதற்குரிய சாட்சியாக இருக்கிறது.